பீஹாரி பிரியங்கா சுயமரியாதை மணிமேகலை. அப்போ இது எல்லாமே நாடகமா கோபால், இது என்ன புது ட்விஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போது பிரபல மருத்துவர் வெளியிட்ட வீடியோவால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக மணிமேகலை அண்ட் பிரியங்காவினுடைய விவகாரம் பார்த்தீங்கன்னா குக்குவித் கோமாளி ஷோவோட டிஆர்பிக்காக நடத்தப்பட்ட நாடகமா, அப்படி இல்லைன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்காக நடத்தப்பட்ட நாடகமா அப்படிங்கிற மாதிரி இப்போ மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது பிரியங்கா அண்ட் மணிமேகலை பிரச்சனை தேவைதானா அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருமே கேள்விகளை முன் வச்சுட்டு வராங்க. ஆனால் இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா இன்னமும் ஓய்ந்த பாடில்ல. இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பிரியங்காவுக்கு ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியா பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ ஒரு இடத்துல கூட ஆதரவு வரலை, இன்னமும் அடித்து துவைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் கன்னடத்து பெண் அப்படிங்கிற மாதிரி பிரியங்காவை ஒரு வீடியோவில் சொன்னதுக்கு பீகாரி பீகாரி அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்களை பதிவிடுறாங்க. பீகாரியோ குஜராத்தியோ யாராக இருந்தால் நமக்கு என்ன, நாம் இந்தியாவை சேர்ந்தவங்க தானே, விளையாட்டை விளையாட்டாக பார்க்கணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அன்னைக்கு பிரியங்கா பண்ண அரசியலை இப்போ வீடியோவாக நெட்டிசன்கள் வெளியிட்டு வராங்க. குறிப்பாக பிக் பாஸ் வீட்டில் நிரு பிரியங்காவை பார்த்து பேசின வீடியோ தான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. நீ ஒரு செல்ஃபிஷ், என்ன வேணாலும் செய்வ, மற்றவங்களோட கஷ்டத்துக்கு ஆறுதல் சொல்கிறது போல போயிட்டு அவங்களோட கஷ்டத்தை ரசிக்கக்கூடிய ஒரு நபர் தான் நீ, இந்த மாதிரி பிரியங்கா கிட்ட அவர் சொல்கிறத பார்த்து நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. சினிமாவில் வரதை போல் பொம்பளை பிரகாஷ்ராஜ் கேரக்டராக இது. விஜய் டிவி சேனல் பிரியங்காவுக்கு ஆதரவு தருது, பிரியங்கா டிவி அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை சொல்கிறாங்க. இதுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மைத்தன்மை இல்லை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் இந்த பெண்ணை மட்டும் விஜய் டிவியில் ஏன் இப்படி வளர்க்குறீங்க, மற்றவங்களை ஏன் நசுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் நிறையவே எழுது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பிரியங்கா வந்ததுமே எல்லாருமே அலறிட்டாங்க. பிரியங்கா அப்போ டார்கெட் பண்ணது தாமரையை தான். அப்போது ஒவ்வொரு நாளும் பிரியங்கா அந்த வீட்டில் பிரச்சனைகளை தந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் டைட்டில் வினராக பிரியங்காவை கொண்டு வர்றதுக்கும் நிறுவனம் முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஆனால் கமல் சார் அதுக்கு வார்னிங் கொடுத்ததாகவும் தகவல் தெரியுது. திறமையானவங்க, மக்கள் செல்வாக்கு உள்ளவங்க எல்லாம் இருக்கும்போது இப்படி பிரியங்காவை வின்னராக அறிவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எச்சரித்தாராம் கமல் சார். இந்த பெண் இப்படி ஒரு அரசியல் பண்ணுறது எல்லாருக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. எல்லாரும் நமக்காக ஜால்ரா அடிக்கும்போது மணிமேகலை மட்டும் தன்னை ஜால்ரா தட்டலையே, குழஞ்சி பேசலையே, சாலா சலாம் போடலையே, இந்த மாதிரியான எண்ணம் தான் பிரியங்காவுக்கு வந்திருக்குது. நேரத்தில் சுயமரியாதையை கையில் எடுத்தது தான் மணிமேகலையினுடைய ஒரு மிகப்பெரிய பலமாக உருவெடுத்திருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையே ஒரு செட்டப் செல்லப்பாடா அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. குக்குவித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போட்டியாக ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்ச்சி நல்லா போயிட்டுருக்குது. அடுத்த சீசனும் நல்லா நடக்கணும். அதே போல் கமலஹாசன் இல்லாத பிக் பாஸ் சீசன் வரப்போகிறதுனால அதுக்கான எதிர்பார்ப்பும் வரணும். ஸோ விஜய் சேதுபதி மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது அப்படின்னாலும் இந்த நூறு நாளும் விஜய் சேதுபதி எப்படி அதை கையாள போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பும் இருக்குது. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மணிமேகலையை அனுப்புறதுக்காகத்தான் இப்படி ஒரு நாடகமே நடத்தப்படுது அப்படிங்கிற மாதிரியான தகவலும் பார்த்தீங்கன்னா கசிஞ்சிட்டு வருது. அதாவது பரபரப்பு பண்ணி மீடியாவில் பேசப்பட்டாதான் மக்கள் சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அப்போ தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழைய முடியும். இதை தான் அன்னைக்கு கூல் சுரேஷ் பண்ணியிருந்தாரு. அதே போல் அதுக்கான நாடகம் தான் இது அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் காசு வேண்டாம், உங்கள் நிகழ்ச்சியும் வேண்டாம், மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போன மணிமேகலை இந்த மாதிரியான நாடகத்துக்கு கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க ஒத்துக்கிட்டாலும் அது மணிமேகலைக்கு தான் பின்னடைவாக இருக்கும். Manimegalai Priyanka விவகாரம் குக்குவது கோமாளினுடைய டிஆர்பிக்காக நடத்தப்பட்ட நாடகமா, அப்படி இல்லைன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்காக நடத்தப்பட்ட நாடகமா அப்படிங்கிறது இனிமே தான் தெரிய வரும். இந்த மாதிரியாகவும் செய்யாறு ரவி பார்த்தீங்க அப்படின்னா ஷாக்கிங்காக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கிடையே சூப்பர் சிங்கர் பூஜா, பிரியங்காவோட friend Pavani Reddy and Cooku with Comali show Sunitha Qureshi இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரியங்காவுக்கான ஆதரவை தந்திருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பிரபல நடிகை ஷக்கிலாவுமே பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு ஆதரவு வழங்கி மணிமேகலையை விமர்சித்தும் பேசியிருக்கிறாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ பெருசாக கவனம் இருத்திட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.